வார்த்தையை கேட்டு அதன்படி நடவாதோர் கண்ணாடியிலே தம் முகத்தை பார்த்துவிட்டு சென்று உடனே தாம் எவ்வாறு இருந்தார் என்பதை மறந்துவிடும் ஒரு மனிதருக்கு ஒப்பாவர். யாக்கோபு 1:24. பெர்சியா நாட்டினுடைய அரசர் என்ன பண்றாரு, ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பு கொடுக்கிறார். அதாவது அண்டை நாடுகள்லாம் வந்து அரசனை நீங்கள் அழகாக வனைந்து காட்ட வேண்டும், எப்படி இருக்கிறாங்க அப்படின்றத நீங்க வந்து உங்களுடைய கலைத்திறனால நீங்க அதை செயல்படுத்தி காட்டணும் அப்படின்னு சொல்றாரு. இந்த அறிவிப்பை கேட்டு என்ன செய்யற அமெரிக்கர்கள் என்ன செய்யறாங்கன்னா, இந்த களிமண் இருக்குல்ல, கிளே, அதுல வந்து அரசுடைய திருவுருவத்தை வரைந்து அவருக்கு காட்டுறாங்க, பரிசா கொடுக்குறாங்க. அப்ப இந்தியர்கள் என்ன பண்ணா பல வண்ண பொடிகள், அத கோலப்பொடி இருக்கு இல்லையா, அதெல்லாம் பல வண்ண இருக்கு, ரங்கோலி அவருடைய முகத்தை அழகாய் வரைந்து கொடுக்குறாங்க. அப்புறம் என்ன, ஒவ்வொரு நாடும் ஒவ்வொன்றாய் அந்த மாதிரி செய்து கொண்டே இருக்கிறாங்க. அப்போ பெல்ஜியம் நாட்டினர் என்ன பண்றாங்க, வித்தியாசமா ஒரு அவங்க கண்ணாடி, அவங்களுக்கு ரொம்ப நிலை கண்ணாடி வந்து ரொம்ப ஃபேமஸ் இல்லையா அந்த நாட்டில, அவங்க அந்த நிலை கண்ணாடியை கொண்டு வந்து அப்படியே வச்சுட்டாங்க. அதுல அரசுடைய முகம் வரையப்படவில்லை. அப்போ அரசனை பார்த்துட்டே பாக்குறாரு, என்ன இது நீ கண்ணாடி கொண்டு வந்துருக்கீங்க? அப்போ அவங்க சொன்னாங்களாம், நீங்கள் கண்ணாடி முன்னாடி நின்று நீங்கள் யார் என்பதை உங்களுக்கு அது உணர்த்தும் அப்படின்றத அவங்க தத்ரூபமா செயல்படுத்தி காட்டினாங்க. அதாவது இன்றைக்கு நம்ம சிந்தித்தோம் இல்லையா, இந்த வசனம் பாத்தீங்கன்னா அதுதான் நமக்கு சொல்லுது. கடவுளுடைய வார்த்தையை நம்ம நிறைய முறை கேட்கிறோம், எத்தனையோ வசனங்களை நம்ம கேட்கிறோம். ஆனால் அந்த வசனத்தை கேட்டு அதன்படி நம்ம செயல்படல அப்படின்னா நம்ம எப்படிப்பட்டவங்களா இருப்போம்னா, அந்த கண்ணாடி முன்னாடி நிக்கிற மனிதருக்கு ஒப்பாகும். அதாவது கண்ணாடி முன்னாடி நிக்கிற மனிதர், அந்த கண்ணாடி நிலை கண்ணாடி முன்னாடி நிற்கும் அவருடைய நிழல் தெரியும், அவருடைய பிம்பம் தெரியும். ஆனால் அவர் அங்கிருந்து போன உடனே அந்த கண்ணாடியில அந்த பிம்பம் இருக்காது இல்லையா? அப்ப அது போல இல்லாமல் எப்பொழுதுமே ஆண்டவரிலே இணைந்திருக்க வேண்டும். ஒரு பிம்பம் மறைந்து போவது போல அல்ல, எப்பொழுதுமே ஆண்டவரிலே நாம் நம்ம ஒன்றித்துக் கொள்ள வேண்டும், இணைந்து கொள்ள வேண்டும். அவருடைய பணிகளை நாம் செயலாக்கம் செய்து நம்முடைய வாழ்வில அதை நடப்பிக்க வேண்டும். அப்போ ஆண்டவருடைய வார்த்தைகளை வசனங்களை கேட்டு அதை கைவிடாமல் அதை நம்ம வாழ்நாள் முழுவதும் நாம் செயல்படுத்த வேண்டும். இந்த சிந்தனையோடு இந்த நாளை நீங்கள் துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்முடைய வசனத்தை கேட்டு நாங்கள் செயல்படுகிறவர்களாக இருக்க கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.